சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஹிஸ்புல்லா தலைவரை கொல்ல 900 கிலோ அமெரிக்க தயாரிப்பு வெடிமருந்து என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் ஆதரவு கிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ரல்லாக்கை கொல்வதற்கு இஸ்ரேல் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டுகளை பயன்படுத்தி இருப்பதாக அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை தெற்கு பெய்ரூட் பகுதி மீது இஸ்ரேலிய ராணுவம் முன்னெடுத்த தாக்குதலில் ஈரான் ஆதரவு கிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாக்குடன் முக்கிய சில தளபதிகளும் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் ஆதரவு கிஸ்புல்லா படைகளின் முதன்மை தலைவரான ஹசன் நஸ்ரல்லாக்வை கொல்வதற்கு அமெரிக்காவில் வழிகாட்டு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டதாகவும் அவற்றில் குறிப்பாக 900 கிலோ 84 ரக வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்டதாகவும் அமெரிக்க செனட்டர் மார்க் கொல்லி தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கு உடன்பட மாட்டோம் இஸ்ரேல் சூளுரை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமான கான் கருத்தின்படி லெபனானில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேலிய அரசாங்கம் உடன்படாது என்று இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறியுள்ளார். இஸ்ரேல் போரை நிறுத்துவதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வழி லிட்டானிக்கு வடக்கே கிஸ்புல்லாவை நகர்த்தி அதை நீராயுத பாணியாக்குவதுதான் என்று காட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். லெபனானில் போர் நிறுத்தம் செய்வதற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அனைத்து தீர்மானங்களையும் அம்பலப்படுத்துவது அவசியம் என்றும் இவை நிகழாத வரை இஸ்ரேல் குடிமக்களின் பாதுகாப்பையும் வடக்கில் வசிப்பவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதையும் உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடரும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நஸ்ரல்லாக்வின் படுகொலை இஸ்ரேல் இதுவரை மேற்கொண்டு மிக நியாயமான எதிர் நடவடிக்கைகளில் ஒன்றாகும் என்றும் அவர் இஸ்ரேலுக்கு எதிராக மேலும் தாக்குதலை திட்டமிட்டவர் என்றும் காட்ஸ் கூறியுள்ளார். பணிய கைதிகளை விடுவிப்பதில் ஆர்வத்தை இழந்த நெதன்யாகு இஸ்ரேலிய செய்தி நிறுவனம் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. காசா, லெபனான் மற்றும் ஜேமனில் தாக்குதலுக்கு நெதன்யாகு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திரும்ப பெறுவதற்காக கமாசுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பிரதமர் நெதன்யாகு ஆர்வத்தை முழுமையாக இழந்துவிட்டதாக இஸ்ரேலிய செய்தி நிறுவனமான ஹாரெட்ஸ் தெரிவித்துள்ளது. அவர் இன்னும் பணிய கைதிகளை வீட்டிற்கு கொண்டு வருவதாக வாயால் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நடைமுறையில் அவர் ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானுடனான முனைகளில் மட்டுமே முழுமையாக கவனம் செலுத்துகிறார் என்றும் காரெட் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் போர் நிறுத்தத்திற்கு நெதன்யாகுவின் முன்னுரிமை மிக குறைவாக இருப்பதால் எல்லா முனைகளிலும் தாக்குதலை தொடர்வதற்கே அவர் உறுதியாக இருப்பதாகவும் அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
பலத்த அடிகள் இருந்த போதிலும் கட்டமைப்பு அப்படியே உள்ளது, கிஸ்புல்லா அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நஸ்ரல்லாக்வின் படுகொலைக்கு பின்னர் ஒரு உயர்மட்ட கிஸ்புல்லா அதிகாரியும் கொல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நாங்கள் தோற்கடிக்கப்படவில்லை, அதே நேரத்தில் குழு கடுமையான அடிகளை சந்தித்துள்ளது என்பதை ஒப்புக்கொள்கிறது. குழுவிற்கு பின்னடைவுகள் இருந்தன, ஆனால் கட்டமைப்பு இன்னும் அப்படியே உள்ளது என்று கிஸ்புல்லா குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிடம் சரணடைய தயாராக இல்லை என்றும் கிஸ்புல்லாவுக்கு இன்னும் போரிடுவதற்கான ராணுவ திறன்கள் இருக்கின்றன என்றும் ஹிஸ்புல்லா குழுவின் துணைத் தலைவர் நைம் காசிம் தெரிவித்துள்ளார். 6.5 லட்சம் வீரர்களை இழந்த ரஷ்யா உக்ரைன் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யா அண்டை நாடான உக்ரைன் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி படையெடுத்தது. இதிலிருந்து தற்போது வரை சண்டை நீடித்து வருகின்றது. முதலில் உக்ரைன் எல்லை பகுதியில் பெரும் பகுதியை இழந்த நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஆதரவுடன் உக்ரைன் தொடர்ந்து சண்டையிட்டு வருகின்றது. 2.5 ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் இந்த சண்டையில் ரஷ்யாவிற்கு ஏராளமான இழப்புகள் ஏற்பட்டுள்ளது. ஏறக்குறைய இந்த 2 ஆண்டுகளில் ரஷ்யா சுமார் 6,51,810 ராணுவ வீரர்களை இழந்துள்ளது என்று உக்ரைன் அறிவித்துள்ளது. ரஷ்ய ராணுவத்தில் 8,869 டாங்கிகள், 17,476 ஆயுத சண்டை வாகனங்கள், 25,495 வாகனங்கள் மற்றும் எரிபொருள் டேங்கர்களை அளித்துள்ளதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. ஒரே நாளில் 1,170 ரஷ்ய வீரர்கள் கொல்லப்பட்டனர் எனவும் உக்ரைன் ஆயுதப்படை ஜெனரல் ஸ்டாப் தெரிவித்துள்ளார். மேலும் 28 கப்பல்கள் மற்றும் படகுகள், ஒரு நீர்மூழ்கி கப்பல், 16,186 ட்ரோன்கள், 328 ஹெலிகாப்டர்கள், 369 விமானங்கள், 962 வான் பாதுகாப்பு சிஸ்டங்கள், 1204 பல ராக்கெட்டுகளை ஏவும் சிஸ்டம், 18,795 பீரங்கி சிஸ்டங்கள் ஆகியவற்றை அளித்ததாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.